விஜயோட 69வது படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் 100% இப்போ கிடச்சிருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரில் ஒருவராக இருக்கவர் தான் நடிகர் vijay. இவரோட நடிப்பில் இப்போ உருவாயிட்டு இருக்க படம் தான் the greatest of all time. இந்த படத்தை வெங்கட் பிரபு இயக்குறாரு, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை விறுவிறுப்பாக நடத்திட்டு இருக்காரு வெங்கட் பிரபு. இந்த படத்தோடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் இப்போ vijay இருந்துட்டு வராரு. இந்த நிலையில் அவருடைய அடுத்த படமான 69வது படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற ஹைப் இருந்துட்டு வருது. இவர் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு அறிவித்தது மட்டும் இல்லாமல் கடைசி 2 படங்கள் நான் நடிச்சுட்டு அதோட விட்ட போகிறேன் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். இதனால் ரசிகர்களுக்கு பலரும் அவருடைய 69வது படத்தின் மீது இருக்க ஆர்வம் பயங்கரமாக ஏறி இருக்கு. அதனால் இந்த படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற ஆர்வமும் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக இருந்துட்டு வருது. இந்த நிலையில் இந்த படத்தை H வினோத் தான் இயக்க போகிறதாகவும், vijay இந்த படத்துக்காக 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி இருக்கிறதாகவும், இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஜூன் மாதம் தொடங்கி 2025 கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆக போகணும் திரைவட்டாரங்கள்லேருந்து தகவல்கள் வெளியாகிட்டு வருது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.